நயன்தாரா விக்னேஷ் சிவன் திருமணமானது கோலாகலமாக நடைபெற்றிருந்தது. இரண்டு வருடங்களுக்கு பின் டாக்குமெண்ட்ரியாக தான் கடந்து வந்த பாதையை Nayanthara beyond the fairy tale என்ற ஆவணப்படத்தை நெட்ஃப்ளிக்ஸில் ஓடிடி தளத்தில் வெளியிட்டிருந்தார். இந்த ஆவணப்படத்தில் நானும் ரவுடிதான் படப்பிடிப்பின் போது எடுக்கப்பட்ட படக்காட்சிகள் வல்ல வந்துள்ளதாக அந்த படத்தின் தயாரிப்பாளரான தனுஷ் நயன்தாரா மீது பத்து கோடி கேட்டு வழக்கு பதிவு செய்திருந்தார். அதன் பின் நயன்தாரா படப்பிடிப்பின் மூன்று நிமிட காட்சிகள் வந்ததற்காக பத்து கோடியா என பல்வேறு விதமாக எதிர்ப்பை காட்டி வந்தார். நயன்தாராவின் கேள்விகளுக்கு தனுஷ் பதிலளிக்கவில்லை. எனினும் தனுஷின் ரசிகர்கள் மூன்று நிமிட விளம்பரத்தில் இலவசமாக நடித்துக் கொடுப்பீர்களா என நயன்தாராவை கேள்வி எழுப்பி வந்தனர். இந்த பிரச்சனை முடியாத நிலையில் அந்த ஆவணப்படத்திற்காக மேலும் ஒரு சர்ச்சை கிளம்பியுள்ளது. அதன்படி சந்திரமுகி திரைப்பட குழுவினர் எங்கள் படப்பிடிப்பில் எடுக்கப்பட்ட காட்சிகள் இந்த ஆவணப்படத்தில் இணைந்துள்ளன என வழக்கு தொடுத்துள்ளது. இதற்கு நஷ்டஈடாக ஐந்து கோடி கேட்கிறது சந்திரமுகி படக்குழு. இதை தொடர்ந்து கொண்ட நெட்டிசன்கள் மீண்டும் மீண்டுமா என பதிவிட்டு வருகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நயன்தாராவோட ப்ராடக்ட் வந்து வேறு லெவலில் டெவலப் ஆகிட்டுறது உங்களுக்கே தெரியும். இந்த விஷயத்தை வந்து முதல் முதல்ல ஐடியா கொடுத்து உருவாக்குறது நம்ம டைரக்டர் விக்னேஷ் சிவன் தான். இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு சினிமாவில் பெருசாக வந்து நம்ம சாதிக்க முடியல அப்படின்னா இந்த ப்ராடக்ட் மூலிமா சம்பாரிச்சிடலாம்னு சொல்லி இதை வந்து விளம்பரப்படுத்துறதுக்காக பல இன்ஃப்ளூயன்சஸை கொடுத்து ஒரு மிக மிகப்பெரிய மீட்டிங் நடத்தினாங்க. அந்த மீட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரமாக நயன்தாரா வராதனால எல்லா ரசிகர்களுமே கொந்தளிச்சிட்டாங்க. அந்த டைமில் வந்து Nayanthara and Vignesh Shivan photoshoot எடுக்கும்போது எல்லாருமே செம்ம கடுப்பில் இருந்தாங்க. அப்போது ஒரு சில பேர் வந்து நயன்தாராவுக்கு சப்போர்ட்டாக இவங்க வந்து பெரிய ஆள், இவங்க மன் இவங்க சாதாரண மனுஷங்க இல்லை அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணதுனால ரசிகர்கள் வந்து பயங்கரமாக கோவம் அடைஞ்சாங்க. கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கழித்து தான் நயன்தாரா வந்ததுனால அந்த ப்ராடக்ட் லான்ச்சை லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த ப்ராடக்ட் வந்து ஹிட் ஆச்சா இல்லையான்றதை தாண்டி இதுக்கு ஒரு மிகப்பெரிய பிராண்டிங் ஏற்படுத்துறதுக்காக தான் இவங்க லேட்டாக வந்து மிகப்பெரிய சண்டையை உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய விஷயம் நடந்திருக்கு. நயன்தாரா விக்னேஷ் சிவனை பொறுத்த வரைக்கும் சினிமா துறையை தாண்டி பிஸ்னஸ்லையும் தங்களுடைய கால் பதிக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. ஆல்ரெடி நானும் ரவுடி தான் படத்தில் இவ்வளோ தான் பட்ஜெட்டுன்னு சொல்லும் பொழுது அதை இருபது கோடி முப்பது கோடி எகிரி நம்ம விக்னேஷ் சிவன் வெளியிட்ட ஒரு சின்ன கிளிம்ஸ் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் விட்டாலுமே அதுக்கான நஷ்டஈடு கொடுத்தே ஆகணும்னு சொல்லி தனுஷ் ஒத்த காலில் நின்னார். இதைத் தொடர்ந்து சந்திரமுகி படத்துக்கும் வந்து நஷ்டஈடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவங்க குழப்பத்தில் ஆடி போயிட்டாங்க. ஏன்டா சம்பாதிச்சதே இருபது கோடி தான், நீங்கள் ஃபைனே இருபத்தஞ்சி கோடி படம் நாங்கள் என்னடா பண்ணுறதுன்னு சொல்லி நயன்தாரா செம்ம கடுப்பில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பண்ணதுனால நயன்தாரா ரசிகர்களும் ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. இதை பற்றின உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இவங்க பண்ணது கரெக்டாக இல்லையா அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே எழும்பலாம். ஏன்னா ஒரு படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாண்டேஜஸ் எல்லாமே வந்து அந்த ப்ரொடியூசர் தான் சேரும். அவரோட உரிமம் இல்லாமல் இது மாதிரி பண்ணது மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குது. அதனால் நயன்தாரா மீது ஒரு குற்றச்சாட்டு ஏற்பட்டிருக்கு, அவங்க மேலே வழக்கம் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.